வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ 8லேயே இருக்கிறதா தான் கணக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கும், கொஞ்சம் எமோஷனாக ஏதாச்சும் அகலக்கால் வைக்கிறது. 8 நாளே என்னென்னா பேராசையினால் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ அது வந்து 9லிருந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அது வந்து நல்ல விஷயமாக சுபமாக முடிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது பிரயாணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ 3 6 வந்து வேலையில் கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும் இருக்கும் அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி வந்து 5இல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து தாயாருடைய வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தாயார் மற்றும் வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக. குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நம்ம எதிர்பார்த்தது மாதிரியான நல்ல ஒரு வேலை கிடைக்கிறது, நல்ல ஒரு பெரும் பணத்தோடய ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 9 இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக வரன் அமைகிறதுக்கான புதிய வியாபாரத்துக்கான விஷயங்களை கரெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து அங்கேயே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் விறுவிறுன்னு போகிறது, ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து நான் எமோஷனாக ஏதாச்சும் சொல்லிடுவோம், ஏதாச்சும் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும்போது வேலையில் வெளிநாட்டில் வேலையில் இருக்கணும், திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக நல்ல ஒரு பொசிஷன் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ தாயார் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சந்திரன். 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், தொழில் வந்து புதிய புதிய யுத்திகள் மூலியமாக ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கும் உங்கள் பாசஸ்க்கும் கொஞ்சம் கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி லாபத்தில் எந்த வித ப்ராப்ளமும் இல்லை, நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஸோ இப்போ பார்த்தது வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்க வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படின்னு துலா லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றம், நல்ல லாபங்களையும் கொடுக்கறதும், அதுவும் வந்து வேலையில் நல்ல ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. பட் இருந்தாலும் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் பாசஸ்க்குமே வந்து கொஞ்சம் வந்து கருத்து வேறு கொஞ்சம் கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் துலா லக்னமாக வந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதி வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான, அது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கணும் ஒரு சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியாக இருந்து அவர் 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து நிறைய பிரயாணங்கள் தான் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கிற ராகு வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. வேலையில் வந்து ஒரு எமோஷனாக ஏதாச்சும் ஒரு டெசிஷன் எடுக்கிறது, கொஞ்சம் கத்துறது, ஒரு எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். துலா லக்னமாக இருந்து குரு தசாபதினு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 6ஆம் அதிபதி 8இல் இருக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள், திடீர்னு வேலையை மாற்றிக்கலாமா, எங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு மாட்டிப்பீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது நிலபுலன்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் அது குருவின் சாரத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். கொஞ்சம் எமோட் ஆகாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தை கொஞ்சம் எதிர்த்து பேசுகிற இந்த மாதிரி விஷயங்களுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி எந்திரங்களுக்கு சொல்லி இப்போ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9 மற்றும் 12ஆம் அதிபதியாக வந்து அவர் வந்து இப்போ 6ல் நீச்சமாக வந்து கொஞ்சம் பிரயாணங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து பிரயாணங்கள் வந்து சின்ன சின்ன அவமானங்களோ எவனோ ஒருத்தன் எதாவது பேச போக அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையில் ரொம்ப கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து கேது தேசம், கேது 12ல் இருக்காங்க. 12ல் இருந்து அவர் வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ வேலையில் சின்ன சின்ன கட்டுப்பாடுகள், நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், கொஞ்சம் ரூல்ஸ் போய் விடுவாங்க. கொஞ்சம் வந்து எமோட்டாரமான ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ துலா லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி இருந்தாங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வந்து அது பரிவர்த்தனை 8லேயே இருக்கிறதா தான் அர்த்தம். அதனால் பெண்கள் விஷயங்களை ரொம்ப கவனம். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ எடுத்து வைக்கிற ஒரு ஸ்டெப்பில் வந்து ஒன்று ஒன்று யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இது வந்து ஏன்னா இது வந்து சுக்கிரன் வந்து அங்கே 8ல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க ஒரு காலகட்டங்க. என்னை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். ஸோ இந்த கேல்குலேஷன் எது ப்ளஸ் மைனஸுங்கிறது வந்து நீங்கள் வந்து மனதார கொஞ்சம் நோட் பண்ணி வச்சு அப்ளை பண்ணி ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும் போது செவ்வாய் வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். அது வேலை விஷயங்கள் வந்து ஒரு எமோஷன்ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு.
ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதியான சனி அதில் வந்து 4 இருக்கும்போது நல்ல விஷயங்கள், ஸோ சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் லோன் போட்டு ஒரு சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி, ஸோ 5ஆம் அதிபதி குரு வந்து 7 இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்றபடி 6ஆம் அதிபதியான செவ்வாய் 8 இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும், ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. காரணம் என்னென்னா செவ்வாய் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது ப்ராப்ளம் வராது. பட் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் சம்மந்தமான விஷயங்களில் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ வேலையில் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு கொஞ்சம் ஏடாவிடம் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய விருச்சிகராசிகள் வந்து 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்தனை வந்து 7 இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், அதற்கான பிரயாணங்கள் அது ரொம்ப நாள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறையா வந்து செலவு பண்ணுறமான விஷயம்லாம் கண்டிப்பாக இருக்கும். 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்? ஸோ புதன் வந்து உங்களுக்கு வந்து 5இல் இருந்தாலும் அது வந்து நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து கண்டுக்காமல் விடுங்க, ஓகேங்களா? ஏன்னா 11ஆம் இடத்த பார்க்கும்போது அது லாபகரமாக இருந்தாலும் கொஞ்சம் மன வேதனை கொடுத்து அதுக்கப்புறம் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் முதல்ல வந்து வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் பிரயாணங்களும் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. 10ஆம் அதிபதியான சூரியன். 10ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு 5இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கலக்கங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு கடன்கள் எல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அவர் 11ஆம் அதிபதி வந்து புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும்போது காதல் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் ஓகே வரமான ஃபீல் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். சரி, ஏன்னா இப்போது அது மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் டென்ஷன்ஸ் கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது சின்ன ஏமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றபடி என்னென்னா உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7 இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த செலவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து அதுவும் இல்லாட்டி மனைவிக்கான சில செலவுகள் கொஞ்சம் பண்ணுவீங்க. ஸோ அதை நம்ம சுப செலவுகளாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இதுவரை வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். விருச்சிக லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்? சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது 10ஆம் அதிபதி வந்து 5இல் இருக்கும்போது அந்த 10க்கு 5ங்கிறது 8ஆம் இடமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ புதிய முதலீடோ பண்ணாமல் இருக்கிற தொழிலை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து கொஞ்சம் பிரயாணங்களை வந்து ஒரு திங்கள் செவ்வாயில் வரும், அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 6ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. ஏன்னா அது வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது குருடைய ஹோல்டு இருக்கனால கொஞ்சம் வந்து ப்ராப்ளம்லாம் இருக்காது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5லிருந்து அது வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதி குருவுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன். பொது அதாவது குழந்தைகளால் நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் மற்றும் குழந்தைகள் விஷயங்கள் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதில் நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபதியின் குரு வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து குரு வந்து சந்திரனுடைய சாதமும் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக வந்து சனி தசாபதி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதியாக இருந்து 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க, இவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 5ல் இருக்கும். குழந்தைகளிடம் கொஞ்சம் வந்து ஒரு கிளாஷஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நீச்சமாக இருக்கும். சில வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்பு அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது 11ல இருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளை நல்ல லாபங்கள், வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஒரு காம்ப்ரமைஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் 7ல் வந்து வர்றார். அது பரிவர்த்தனை 7ல் தான் இருக்காருன்னு வச்சோமே. ஸோ சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே வந்து நீங்கள் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் நோட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிங்கன்னா எல்லாமே சிறப்பு. தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இருக்காருங்க. ஸோ 4ஆம் அதிபதி 6ல் பரிவர்த்தனையாக ஒரு 4லே வரும்போது புதிய சொத்துக்கள் லோன் போட்டு வாங்குறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ புதிய சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ அதில் நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதியான சனி 3ல் இருக்கும். சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன்ஸ், சில நேரங்களில் வந்து கம்யூனிகேஷன் ஏரியாவில் வந்து சின்னதாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு சொத்துக்கள் விற்பனை இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்கி விற்கிறது, இல்லை பழைய வீடு விற்றுட்டு புது வீடு வாங்குறது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 4ஆம் அதிபதியான குரு. ஸோ 4ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குது. அது வந்து குரு 4லே வந்துடுறார். ஸோ அதனால் இந்த ப்ராப்ளம் இல்லைனா கூட அதோடைய சனியுடைய சாரத்தில் போகும் கொஞ்சம் வந்து ஒரு ட்ரபிளை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 4ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு, சொத்துக்கள், புதிய சொத்துக்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து 5ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை வந்து 6லேயே இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 7ஆம் அதிபதியான புதன் வந்து 4ல் நீச்சமாக இருந்து நீச்ச பங்க ராஜயோகமாக இருக்கும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அடிச்சுக்கிட்டு இருந்து ரொம்ப டென்ஷனாக இருந்த ஒரு திருமண வாழ்க்கை கூட இப்போ கொஞ்சம் சடனாக வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். புதிய பார்ட்னர்ஷிப், வியாபாரத்தின் போது திடீர் வளர்ச்சி, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. 8ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாய் திடீர் அதிர்ஷ்டங்களையும் நல்ல ஒரு லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன அலைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான சூரியன் 4ல் இருக்கிறது. ஸோ 4ல் இருந்து அது சனியுடைய சாரத்தில் போகும்போது பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் இருந்ததுன்னா அது வந்து காசாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறதுனால தொழிலில் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதியாக இருந்த நாளில் இருக்கும்போது ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது திடீர் ராஜ யோகங்களையும் நல்ல விஷயங்களையும் கொடுத்தாலும் ஸோ தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் செக்டார் தந்தையிடம் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து தனுசு லக்னமாக சந்திர தசாபதி சந்திரன் 8ஆம் அதிபதி வந்து இப்போ 11ல் இருக்கும்போது திங்கள் செவ்வாய் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன விரயங்கள் வரும். ஸோ பார்த்து நடந்துக்கணும். தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்காருங்க. ஸோ 5ஆம் அதிபதி 7 இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் நல்ல ஏற்றங்கள் அடுத்த கட்டத்திற்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து 4ல் இருந்து அவர் குருடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு வாசல் இந்த மாதிரி விஷயங்களும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கணுங்கிறத பெரிய வீடு வாங்கணும், பெரிய கார் வாங்கணும், வண்டி வாங்கணும் வாங்குற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் சில பேர் கிடைக்கலாம். சில நேரத்தில் வந்து அம்மாக்கிட்டே கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கொடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள், வீடு வார விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்தீங்கன்னா 3ல் இருக்கார். ஸோ 3ல் இருக்கும்போது 2ஆம் அதிபதி 3ல் இருந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது அது வந்து தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10லிருந்து அது சூரிய சாரத்தில் இருக்கும்போது ஒரு ஏன்னா வந்து 10 வந்து தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கடன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 7 10ஆம் அதிபதி 4 நீச்சபங்க ராஜோகம் தொழில் ரீதியான விஷயம் பெரிய வளர்ச்சி பெரிய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல் உச்சம், அதாவது பரிவத்தில் வந்து அது 6ல் தான் இருக்குது. ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்களாக இருக்கணும். அந்த கேல்குலேஷன்ஸ் தான். ஸோ இந்த கேல்குலேஷன் நீங்கள் பர்ஃபெக்டாக அப்ளை பண்ணி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்குது. ஸோ டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை வந்து மனசார இறைவன், அது எந்த தெய்வமாக இருக்கட்டும். ஸோ உதாரணமாக ஒரு ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இறைவன் பிரார்த்தனை ரொம்ப உங்களை அடுத்த லெவல் கொண்டு போகும். ஸோ இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்குறது என்னென்னா எப்போதுமே சொல்கிறதாங்க, இப்போ வந்து சனி ராகு, இப்போ இந்த சனி பெயர்ச்சியாகி அது வந்து மீனத்துக்கு போகுது. இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட சர்ச்சைகள், இது சனி பெயர்ச்சி கிடையாது. நம்மளை பொறுத்தவரை வந்து திருக்கணிதம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதனால் நான் அதை வச்சு சொல்ல, மற்ற ஜோதிடர்கள் வந்து நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன், அது அவங்கவுங்க கணக்கு. ஏன்னா என் குருநாதர் என்ன சொல்றாருன்னா, எந்த சிஸ்டம் நீ ஃபாலோ பண்ணுறியோ அதை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுங்கிறது தான் அவருடைய. இப்போ என்னை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி இப்போ நடக்கிறது எனக்கு சனி பெயர்ச்சி தான், ஓகேங்களா? ஸோ அப்படி சனி பெயர்ச்சி ஆகும்போது என்ன மாதிரி விஷயங்களை நடத்தும்? ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா சனி பெயர்ச்சியில் இப்போ வந்து சனியும் ராகுவும் ஒரு கட்டத்தில் வந்து சந்திக்குது. ஸோ ஏப்ரல் மாதம் முழுவதுமாக சனியும் ராகுவும் வந்து மீனத்தை சந்திக்கின்ற காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது, ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நிறைய கடுபிடிகள், நிறைய சட்டத்திட்டங்களால் ஒரு கிராஷ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு, ஒரு கிராஷ் ஆகும், ரொம்ப கிராஷ் ஆகி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து காலபுருஷனுக்கு வந்து 9, 12ஆம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பாதிப்பு, இப்போ கொஞ்சம் ரொம்ப புதிய சட்டத்திட்டங்களால் நம்ம க்ரஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருமார்கள், ஸோ குருமார்கள் என்பது இது குருமார்கள் ஆன்மீகவாதிகளுடைய சில பித்தலாட்டங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வரும். ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், ஸோ குழந்தைகளுக்கு வந்து இனம் புரியாத ஒரு சின்ன காய்ச்சலோ ஏதோ வச்சு ஒரு ஃப்ளூ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசீஸோ இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகள் வந்து உலக ரீதியாக, நான் சொல்கிறது வந்து உலக ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்படுறமான சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னன்னா, அந்த குருவும் ராகுவும் ஒன்றா வந்து மீட் ஆகிற அந்த இடம். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் நம்ம வந்து ப்ரிகாஷன் வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது ஒரு விஷயம். அது வந்து மட்டும் இல்லாமல் அது வந்து குரு வந்து அது சுயசாரத்தில், அதோடைய சுயசாரத்திலே போகும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயம், காற்று சம்மந்தமான விஷயம்னா அது வந்து இப்போ பொருளாதாரத்தில் வந்து இப்போ மெயினாக, ஏன்னா மே மாதம் தான் 3ஆம் இடத்துக்கு போகுது. ஸோ இப்போ வந்து அந்த பொருளாதார ரீதியில் வந்து கையை வைக்கிறதும் அதனால் வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறதுல வந்து எந்தவித மாற்றம் இல்லை. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுக்க போகுது. ஸோ பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து மணி வேல்யூ வந்து ரொம்ப கிராஃப் ஏற இறங்க போகிறதும் உறுதி. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக போகணும். அது மட்டும் இல்லை, கடல் சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிறைய ஜியாகிரபிக்கல் சேஞ்சஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுனாமியோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல உருவாகும். ஏன்னா மீனம்ங்கிறது வந்து கடல் சார்ந்த பகுதிகளை குறிக்கிற ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிறது. ஸோ ஏப்ரல் மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் வரும். ஸோ ஏப்ரல் மாதத்தில் வந்து இந்த மாதிரி கிரக சேர்க்கை யாருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுக்கணும் போது மீனராசிக்காரர்கள், மீன லக்னக்காரர்கள் அவங்களுக்கு வந்து 12ல் வந்து உங்களுக்கு சனி ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறதா இருந்தால் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஸோ 12ல் வந்து கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பெரிய லாபங்களை நினச்சி அது வரல இது வரலங்கிற ஒரு கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வேறு யாருக்கு நம்ம சிம்ம லக்னக்காரர்கள், ஸோ சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப எமோஷன் ஆவீங்க.
குழந்தைகள் மற்றும் வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் காலகட்டங்கள். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேறு யாருக்கு இதாகணும் போது உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து சனி ராகும் இருக்கும்போது அது வந்து வேலையில் நிறைய எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்தும். கடன் சம்மந்தமான விஷயங்களோ அந்த மாதிரி விஷயங்களோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு. மற்றபடி வந்து கம்யூனிகேஷன் ஏரர். ஸோ ஏதாச்சும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து ஒரு செக்ஸ் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களை மாற்றுறதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஸோ மற்றவர்கள்லாம் இருக்காது, மற்றவர்கள்லாம் இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களை இவங்க கொஞ்சம் அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு. மற்றவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்கிறது, புதிய தொழில்நுட்பத்தை நம்பி நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி ராகுங்கிறது வந்து கண்டிப்பாக தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் நம்ம கர்மா ரீதியாகவும் ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது நம்ம இப்போயே சொல்லுவோம். ஸோ நம்ம என்ன இந்த மாற்றங்கள் இருக்குமானா கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் நீங்கள் பாருங்கள். எப்படின்னா டிவி நியூஸஸ்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக ஒரு பிரார்த்தனை தான் நம்ம வந்து வழி நடத்தி சொல்லும். ஒரு நல்ல இறைவனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.